Thiruverkadu அருகே கோலடி ஏரியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். கோலடி ஏரியை ஆக்கிரமித்து பலர் குடியிருப்புகளை கட்டியுள்ள நிலையில் அங்கிருந்து காலி செய்யுமாறு வருவாய்த்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பினர். இதனால் மனமுடைந்த பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளியான சங்கர் என்பவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவரது மரணத்திற்கு நியாயம் கேட்டும் ஏரி ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்தும் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது பெண் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு நிலவியது. போராட்டம் காரணமாக திருவேற்காடு அம்பத்தூர் சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது. போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அப்பகுதி மக்கள் 6 மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டத்தை தொடர்ந்ததால் போலீசார் அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்தினர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கூலி தொழிலாளி சங்கரின் உடலுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் அஞ்சலி செலுத்தி ஆறுதல் தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது மைக் வைத்திருந்த டேபிள் திடீரென சீமானின் காலில் விழுந்தது. இதனால் வலி தாங்க முடியாமல் தாங்கி தாங்கி நடந்து சென்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.